இந்த நினைவேந்தல் நிகழ்வை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தோழர் திருமலை தமிழரசன் அவர்களே, நம் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற வழக்குரைஞர் அங்கையர்கண்ணி அவர்களே, முன்னிலை வகித்து நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அன்னை இறை பொற்கொடி அவர்களே, முனைவர் பூங்குன்றன் அவர்களே, தோழர் குணத்தொகையன் அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று நினைவேந்தல் உரையாற்றி இந்நிகழ்வுக்கு சிறப்பு சேர்த்திருக்கிற திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் தோழர் சிங்கராயர் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் மல்லை சத்யா அவர்களே, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தென்மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் மயிலை தா வேலு அவர்களே, திராவிடர் கழகத்தின் பரப்புரை செயலாளர் வழக்குரைஞர் அருள்மொழி அவர்களே, சொல்லாய்வறிஞர் ஐயா பேராசிரியர் அருளியார் அவர்களே, இந்நிகழ்வை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிற அன்பு இளவல் அறிவன் அவர்களே, நன்றி உரையாற்றவிருக்கிற நிறைமொழி அவர்களே, எனக்கு முன்னர் பாவலர் ஐயா அவர்களின் பன்முகத்தை இங்கே விளக்கி உரையாற்றி அமர்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் மேனாள் அமைச்சர் மாண்பமை ஆ ராஜா அவர்களே, இந்நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்விலே பங்கேற்று ஐயா பாவலரேறு அவர்களின் சிலையை வெளியிடக்கூடிய ஒரு அளப்பரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக முதலில் இறையகத்தை சார்ந்த பொறுப்பாளர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். நேற்றும் இன்றும் நான் ஆந்திராவிலே ஒரு நிகழ்வில் பங்கேற்பதற்காக இசைவளித்திருந்தேன். தோழர் திருமலை தமிழரசன் அவர்களும் கயல் அவர்களும் வந்து என்னை சந்தித்து இந்நிகழ்வு குறித்து என்னிடத்திலே கூறிய போது அந்த நிகழ்வு தவிர்க்க முடியாத நிகழ்வுகளாக இருக்கின்றன என்று என்னுடைய தயக்கத்தை வெளிப்படுத்தினேன். ஆனாலும் இது ஒரு அரிய வாய்ப்பு. பாவலர் அவர்களின் சிலையை வெளியிடக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு என்பதனால் உடனே நான் இதற்கு இசைவளித்து அதன் பின்னர் அந்த நிகழ்வை வேறொரு நாளுக்கு நான் தள்ளி வைக்க கேட்டுக்கொண்டேன். நேற்று விஜயவாடா அருகே அமலாபுரம் என்கிற இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆந்திர பிரதேச கிளையின் சார்பில் நடைபெற்ற அரசமைப்பு பாதுகாப்பு அரசமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாட்டில் உரையாற்றிவிட்டு காலையில் நான் விமானம் பிடித்து இங்கே வந்து சேருவதற்கு பதினொன்று ஆகிவிட்டது.
இதற்கு பிறகு நான் திருவள்ளூரை தாண்டி ஒரு கிராமத்திற்கு செல்ல வேண்டும், பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டும். நெடுநேரம் நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக மீண்டும் ஒரு முறை நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். ஐயா அவர்களோடு நெருங்கி பழகுகிற வாய்ப்பு, அவரோடு உரையாடுகிற வாய்ப்பு, அவருடைய கருத்துக்களை எல்லாம் அவ்வப்போது கேட்டுக்கொள்கிற வாய்ப்பை நான் பெற்றவன். அதை எண்ணி எண்ணி நான் பெருமைப்படுகிறேன். கவிஞர் ஓவை கவிஞர் சுரதா அவர்களின் திருவுருவச் சிலையை திறந்து வைப்பதற்கு அனுமதி கோரி அவருடைய அருமை புதல்வர் கல்லாடன் அவர்கள் என்னை வந்து அணுகினார். நீங்கள் முதல்வரிடத்திலே பேச வேண்டும் என்று. உடனடியாக நான் அவரை அழைத்துக் கொண்டு போய் முதல்வர் அவர்களை சந்தித்து இதை பற்றி அன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களிடத்திலே பேசினேன். என்னை நிமிர்ந்து பார்த்தார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். சென்னையிலே இப்போது சிலை வைப்பதற்கு எங்கும் அனுமதிப்பதில்லை, உயர்நீதிமன்ற தடை இருக்கிறது என்று சொன்னவர், இருந்தாலும் நான் அனுமதி வழங்குகிறேன், சிலையை வையுங்கள் என்று அப்போதே சொன்னார். அப்படி அனுமதித்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த சிலையை திறப்பதற்கு ஒரு நாள் குறிக்கப்பெற்று அதற்கும் இசைவு தந்தார். அன்றைக்கு அவருக்கு சற்று உடல்நலம் பாதிப்பு, அவருக்கு மூக்கடைப்பு இருந்தது, நீர் பிடிப்பு இருந்தது. அவருடைய உதவியாளர் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இன்றைக்கு அவரால் வர இயலாது, உடல்நலம் சற்று பாதிப்படைந்திருக்கிறார் என்று பேசினார். ஐயா அண்ணன் ஆற்காட்டார் அவர்களும் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு வர இயலாத நிலை இருக்கிறது என்று என்னிடத்திலே தொலைபேசியில் சொன்னார். நான் அதிர்ச்சி அடைந்தேன். தலைவரிடத்திலே தொலைபேசியை கொடுங்கள் என்று நான் கேட்டேன். உதவியாளர் சண்முகநாதன் அவர்கள் தொலைபேசியை முத்தமிழறிஞர் கலைஞரிடத்திலே தந்தார். அவரிடத்திலே நான் வேண்டுகோள் வைத்தேன், நீங்கள் உரையாற்ற வேண்டாம், இது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விழா, நீங்கள் தான் அனுமதி தந்தீர்கள், மழை பெய்வது போல் இருக்கிற காரணத்தினால் நாம் விரைவாக நிகழ்ச்சியை முடித்து விடுவோம், வந்து திறந்து வைத்து விட்டு போனால் போதும் என்று நான் அவரிடத்திலே கேட்டேன். உடனே அவர் அதற்கு ஒப்புக்கொண்டு அந்த நிகழ்ச்சிக்கு வந்தார். வந்தபோது அந்த நிகழ்ச்சியிலே அவர் பேசும்போது, இதை நான் செய்திருக்க வேண்டும், தம்பி திருமாவளவன் செய்திருக்கிறார், ஓமை கவிஞர் சுரதாவுக்கு சிலை எழுப்பக்கூடிய இந்த முயற்சியை நான் செய்திருக்க வேண்டும், திருமாவளவன் செய்திருக்கிறார் என்று அந்த நிகழ்விலே பாராட்டினார். நான் அந்த நிகழ்வில் அவருக்கு முன்னதாக பேசுகிற போது சொல்லி வைப்போமே என்றுதான் சொன்னேன்.
ஒரு வேண்டுகோளாக வைப்போமே என்றுதான் நான் என்னுடைய உரையில் குறிப்பிட்டேன். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களின் நூல்களை நாட்டுடைமையாக்க வேண்டும், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கனிவோடு இதை பரிசீலிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். அப்போது அந்த நிகழ்வில் பெருஞ்சித்திரனாரின் குடும்பத்தை சார்ந்த யாரும் இல்லை. இப்படி ஒரு கோரிக்கையை வைக்க வேண்டும் என்று யாரும் என்னிடத்தில் சொல்லவில்லை. தோழர் பொழிலன் அப்போது சிறையில் இருந்தார். நான் பாவலரே அவர்கள் மீது கொண்டிருந்த ஈடுபாட்டின் விளைவாக என்னுடைய உரையில், மிகச் சுருக்கமான உரைதான், அதை குறிப்பிட்டேன். மாண்புமிகு முதல்வர் அவர்கள், அன்றைய முதல்வர் அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழறிஞர்களை பற்றி பேசினாலும் அவர்கள் குறித்து எந்த கோரிக்கை வைத்தாலும் உடனே அவர் இசைவளிக்கக்கூடியவராக இயல்பாகவே இருப்பவர். ஏனென்றால் உவமைக் கவிஞர் சுரதாவுக்கு சிலை வைக்க முடியாது என்றுதான் அதிகாரிகள் மறுதளித்தார்கள். சென்னையில எங்கேயும் யாருக்கும் இப்போது அனுமதி தருவதில்லை என்று மறுதளிப்பு இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் சுரதாவுக்கு என்ற உடன் உடனே இசைவளித்தார். பாவலரேருக்கு என்ற உடன் அந்த மேடையிலேயே அவருடைய நூல்கள் அனைத்தும் நாட்டுடைமையாக்கப்படும் என்று சொன்னார். அந்த அளவுக்கு தமிழ் அறிஞர்கள் மீது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு தனி மதிப்பு உண்டு. அவர்களின் பங்களிப்பை போற்ற வேண்டும், இளம் தலைமுறைக்கு அவர்களை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதில் அவருக்கு மிகப்பெரிய ஈடுபாடு உண்டு.